நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளையின் சார்பில் அன்னதான பெருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளை சார்பில் கிருத்திகையை முன்னிட்டு 9வது மாதமாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அறக்கட்டளையின் கௌரவ தலைவரும் தாஜ்புரா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான மா சேட்டு கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக ஸ்ரீ ஆறுமுக சித்தர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து சிறப்பு பூஜை செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீட அறக்கட்டளை பொருளாளர் SR Bhaskar மற்றும் கணபதி நகர் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.